இருபத்தி நாலு மணி நேரம் சுத்தி சுத்தி சாமி இருக்கு. அதை காப்பாத்துறதுக்கு ஏன் நீங்க போராடுறீங்க? அதுக்காக ஆட்சி கொண்டு வந்து விட்டாங்க உங்களை. சாமி கும்பிடு, சாமி இருக்கு, சாமி இல்ல, அட இளவு அது இருக்குது இல்ல, எனக்கு என்ன அது பிரச்சனை?
அவர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம், வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலான்னு பார்க்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அதை நாங்கள் விடமாட்டோம். நாங்கள் இல்லை, நாம விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல்.
அசிங்கமா இல்ல? ponvannan அவர்களுக்கு அசிங்கமா இல்ல? அதே போல sathyaraj அவர்கள் பேசினதை பார்த்தேன், அசிங்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? உங்களோட பிள்ளைகளை, இந்த தமிழகத்தோட இளைஞர்களை சீரழிச்சிட்டு இருக்கிற இந்த ட்ரக்ஸ் மாஃபியா திமுகவோட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் பண்ணியிருக்கானே, அவனை பத்தி பேசுறதுக்கு இந்த ட்ரக்ஸை ஒழிக்கணும், இது தப்பு, இது செய்தவன் இந்த மாதிரி திமுக நிர்வாகின்னு சொல்ல உங்களுக்கு வக்கில்ல. BJP க்கு எகென்ஸ்டா கொண்டு வந்து பேசுறதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து எங்க இருந்து வெக்கமான சூடு சொரணை இல்லாம வந்து பேசுறீங்க. இருபத்தி ஓரு பேர் கள்ளச்சாராயம் மருந்து போன ஆண்டு இறந்தாங்களே, இந்த சோகால்டு மக்கள் நலனுக்காக பேசுறவங்க, விவசாயிகளின் நண்பன் அப்படியெல்லாம் சொல்லி பேசுறாங்க இல்லையா? திமுக சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நடிகர்கள் தங்களோட வயத்து பிழப்புக்காக கேவலம் ஒரு நாட்டுக்கு நல்லது செய்யணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றத பத்தி யோசிக்காம சுயநலமா திமுக போடுகிற திமுகவோட கைக்கூலிகளாக செயல்படுறது அப்படின்னு சொல்லணும். கார்த்தி, சூர்யா, எனக்கு ஒன்றும் பயம் எல்லாம் கிடையாது இவங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு. இவங்க எல்லாம் வச்சு எனக்கு எந்த ஒரு ஒரு சல்லி பைசா பிரயோஜனம் இல்லை. எந்த ஒரு விதத்திலயுமே எனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருந்தா கூட இது தப்புன்னா தப்பு, ரைட்டுனா ரைட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். வெக்கம், மானம், சூடு சொன்ன இல்லாம இந்த ponvannan போன்றவங்க எது ஏதாவது ஒரு தேவையான விஷயத்துக்கு வந்து பேசுறாங்களா? இது எவ்வளவு முக்கியமான விஷயம்? இந்த ட்ரக் மாஃபியா பத்தி பேச வேண்டாமா? அது என்ன திமுக நிர்வாகின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ரொம்ப பிரச்சனையா? ஏன்னா பணம் கிடைக்காம போயிடுமோ, படங்கள் கிடைக்காம போயிடுமோ? மீடியா பாருங்க, எல்லாத்துக்கும் மேல ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட பாஜகவில் இருக்கக்கூடியவங்க உறக்க, அதாவது சத்தமா தும்முனாலோ இல்ல சத்தம் போட்டு சிரிச்சாலோ அது வந்து ஒரு தப்பு அப்படின்னு சொல்லி கைது செய்கிற காவல்துறை மீடியால வந்து போட்டு போட்டு காட்டுவாங்க. BJP BJP பி ஒண்ணுமே இருக்காது. போன உடனே ஏதோ போயிட்டு உள்ள அதே போல திரும்பி வருவாங்க. தப்பு செஞ்சவங்க உள்ள இருப்பாங்க, தண்டனை அனுபவிப்பாங்க. உள்ள போயிட்டு ஏதோ இப்ப கூட்டிட்டு போனா அதே போல திரும்பி வந்துடுறாங்க. அப்படி திமுக பாஜக மேல ஒரு டிஃபமேஷன் கொண்டு வரணும், ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும்னுட்டு ஒவ்வொரு பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது கேஸு போட்டு அவங்கள அரெஸ்ட் செய்யும் போது அது எல்லாத்தையுமே ஊடகங்கள்ல ப்ரமோட் பண்ண சொல்ற திமுக எவ்வளவு பெரிய தப்பு. இந்த ட்ரக்ஸ் மாஃபியா பத்தி இப்படி ஒருத்தன் திமுக நிர்வாகி கைதாயிருக்கிறான், இப்ப வந்து என்கொயரி போயிட்டு இருக்கு, இதை பத்தி டிபேட் நடத்த வேண்டாமா? இதை பத்தி தெரிய வேண்டாமா? மக்களுக்கு தெரிய வேண்டாமா? அப்பதானே ஒரு விழிப்புணர்வு வரும். மீடியா வழியா இதை கொண்டு போய் சேரும்போதுதான் சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாமே ஸ்கூல்ஸ் அண்ட் எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு தெரு தெருவா வந்து இந்த மாதிரி இருக்கு. அம் தாய்மார்கள் வந்து தெளிவா இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே மறைச்சு கொண்டு ஒரு மக்களுக்காக செயல்படுறது, ஒரு கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு, அது எல்லாத்தையுமே வந்து செய்ய விடாம மீடியாக்களை வாயை மூட வச்சு இந்த விஷயத்தை பத்தி பேச விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக. எந்த விதத்துல நியாயம்? எனக்கு இந்த ஒரு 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 நடிகர், ஒரு யாரா இருந்தாலுங்க, ஒரு மக்கள் ஒருத்தரை விரும்பி வந்து அவரோட படங்களோ அவர் நடித்த கேரக்டர்ஸோ பார்த்து பேசுறாங்கன்னா there should be கேரக்டருக்கு அப்பாற்பட்ட சினிமால பாக்குற கேரக்டரை விட்டு அவங்களுக்குன்னு தனியா ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். அது இல்லையே. அது அப்படி உண்மையாவே அப்படி இருந்தா ponvannan பேசுவாங்களா? sathyaraj அவர்கள் பேசுவாங்களா? இங்க யாரு வந்து sathyaraj பேசுனாங்க? மத பிரிவினை வாதம் செய்கிறது பாஜக அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இங்க உண்மையாவே யாரு மத பிரிவினைவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? திமுக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிஏ ஒண்ணுமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லா எல்லோருக்குமே எல்லாமே கிடைத்து எந்த விதமான குறைகளும் இல்லாம ஒரே மாதிரி நாம எல்லோருமே இருக்கிறோம், செக்யுலர் கண்ட்ரியா இருக்கிறோம். ஆனா இங்க வந்து பாஜகவுக்கு எதிராக சிஏ சட்டம் வந்தா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பயத்தை உருவாக்கி அரசியல் காரணங்களுக்காக வாக்கு வங்கிக்காக செயல்பட்டு வருகிறது திமுக. கொஞ்சம் கூட யோசனையே பண்ணாம வாக்கு வங்கிக்காக தன்னோட சுயநலத்துக்காக தான் சம்பாதிக்கணும், பணம் வரணும், படங்கள் நடிக்கணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவிச்சுப்பாங்க, அவங்க படங்கள்ல சான்ஸ் வராது அப்படின்ற காரணத்துக்காக அவருக்கு திமுகவுக்கு கைகூலிகளா செயல்படுகிற ponvannan, sathyaraj, கார்த்தி, சூர்யா, இந்த சித்தார்த் கொஞ்ச நாளா பேசல, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு வந்து உம்